ஒரு மனிதன் பட்டினியால் வாடுகிறான். ஒரு குடும்பம் விலைவாசியால் சிக்கி நிற்கிறது. ஒரு நாடு கடன் சுமையால் குவிந்து கிடக்கிறது. இந்த எல்லா துயர கதைகளின் பின்னாளிலும் இருக்கும் ஒற்றை சக்தி ஒரு சாதாரண காகிதம். ஆம், நாம் அனைவரும் நாள்தோறும் விரும்பி தேடும் ஒரு பெயர் அமெரிக்க டாலர். ஆனால் அந்த டாலர் என்னவென்று நாம் சிந்திக்கிறோமா? ஒரு காகிதம் எப்படி உலகத்தை ஆட்சி செய்யும் நிலைக்கு வந்தது? இன்று நாம் பார்க்க போகிறோம் அமெரிக்க டாலரின் உண்மை வரலாறு, அதன் பிறப்பும் பரிமாண வளர்ச்சியும். டாலர் ஒரு சொற்தொகையின் பிற்பெறுதல். டாலர் எனப்படும் சொல் அமெரிக்கா கண்டுபிடித்த வார்த்தை அல்ல. அது ஆயிரத்தி ஐநூறுகளில் யூரோப்பில் பயணித்த ஒரு வெள்ளி நாணயத்தின் வழிவந்த வார்த்தை. ஜனான்ஸ்டல் என்னும் பள்ளத்தாக்கில் தயாரான பின்பு டாலர் என மாறியது. காலப்போக்கில் அதுதான் டாலர். ஒரு மொழிபெயர்ச்சியில் துவங்கிய இந்த சொல் பிற்காலத்தில் புவி மாஃபியா ஆட்சிக்குரிய பெயராக மாறியது. அமெரிக்கா ஒரு நாணயத்தை அடையாளமாக மாற்றிய நாடு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு அமெரிக்கா பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றது. ஒரு புதிய தேசம், ஒரு புதிய அடையாளம் தேவைப்பட்ட தருணம். அப்போதுதான் டாலர் என்னும் பெயர் அதிகாரம் பெற்ற அரசியல் நாணயமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் காயினேஜ் ஆக்ட் உருவாக்கப்பட்டது. அதன்படி டாலர் வெள்ளியும் தங்கத்தையும் ஆதாரமாக கொண்ட ஒரு இருமூல நாணய முறை, பைமெட்டாலிக் ஸ்டாண்டர்ட் ஆக சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அப்போது ஒரு டாலர் இருபத்தி நான்கு புள்ளி எழுபத்தி ஐந்து கிராம் வெள்ளி அல்லது ஒன்று புள்ளி ஆறு கிராம் தங்கம், அதாவது மதிப்பை கொண்ட நாணய முறை என்பது அவர்களது அடிப்படை நம்பிக்கை. டாலரின் பயணம் ஒரு தேசத்தை விட்டு உலகை சென்றது எப்படி? தொழில்துறை புரட்சி, உலகப்போர், அரசியல் திறன்கள் ஆகியவை அமெரிக்காவை பொருளாதார சூப்பர் பவராக உயர்த்தின. அதன் பிறகு வந்தது பிரெட்டன் வுட்ஸ் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. இந்த ஒப்பந்தத்தில் உலக நாடுகள் அமெரிக்க டாலரை சர்வதேச வர்த்தக நாணயமாக இருக்கிறோம் என சங்கதியை உறுதி செய்தன. இதுவே ஒரு நாட்டு நாணயத்தை உலகத்தின் ஆளுமையை தக்க வைத்த முதல் சந்தர்ப்பமாக அமைந்தது. உண்மைதான், இது வெறும் காகிதம் தான். ஆனாலும் ஒரு காகிதத்துக்காக எத்தனையோ மக்கள் வாழ்க்கையை துறக்கிறார்கள், போரை நடத்துகிறார்கள், நாட்டை வீழ்த்துகிறார்கள். ஒரு நாடு வீழ்வதற்கும் அதன் மக்கள் வறுமையில் தள்ளப்படுவதற்கும் முக்கியமான காரணம் டாலரின் மதிப்பு ஏற்ற இறக்கம். இந்த பசுமை நாணயம் ஒருவரை உயர்த்தவும் செய்கிறது, ஒருவரை அழிக்கவும் செய்கிறது. சிந்தனையை தூண்டும் வாக்கியம். ஒரு காலத்தில் நாணயம் என்பது தங்கத்தின் பிரதிநிதி மட்டும்தான். ஆனால் இன்று அது ஒரு மெய்யான ஆட்சி, ஒரு உணர்வில்லாத ஆதிக்கம், ஒரு மிகுந்த அதிகாரம். அந்த அதிகாரம் எப்படி வந்தது? யார் அதை உருவாக்கினார்கள்? எதனால் உலகம் அதற்குள் சிக்கிக் கொண்டது? அதற்கான பதில்கள் அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். நன்றி.